இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அழகான ஒரு கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். ஒரு அழகான பொழுதுபோக்கான கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? என்னதான் சொன்னாலும் எனக்கு ஹரீஷை தான் பிடிக்கும் என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் அண்ணனின் கைகள் என் முகத்தில் பதிந்தன. ஆதி, என்ன இது, நீ இங்க வா என்று அண்ணனின் கையை பிடித்து அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சித்தார் அம்மா. அம்மா விடுங்கம்மா, இவளை இதுக்குதான் நம்ம படிக்க அனுப்பணுமா என்று கத்தினான். நீ கொஞ்சம் வெளியே வா ஆதி என்று கூறி ஆதித்யாவை பலவந்தமாக பிடித்து வெளியே இழுத்து சென்று கதவை மூடினார்கள். ஹரீஷுக்கும் பிரியாவுக்கும் 4 வருட காதல் இது. 12ஆம் வகுப்பு படிக்கும்போதுதான் முதன் முதலாக ஹரீஷை பார்த்தேன். கம்ப்யூட்டர் சென்டரில் அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார். 7-8 மாதங்கள் நானும் அங்கே படிக்க சென்றேன். அங்கிருந்து மாறிய பிறகும் அவ்வப்போது சந்தித்து பேசிக்கொள்வோம். அந்த பழக்கம் ஒரு நல்ல நட்பாகவும் மெல்ல மெல்ல காதலாகவும் மாறியது. மாலை நேரங்களில் என்னை பார்ப்பதற்காகவே அவர் வழக்கமாக வருவார். பழைய பல நினைவுகள் என்னுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருந்தன. வீட்டில் என் காதலை சொல்லும் போது இப்படி ஒரு பூகம்பம் ஏற்படும் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் என்னை அடித்தது இதுதான் முதல் முறை. கதவு திறக்கும் சத்தம் கேட்டாலும் நான் திரும்பி கூட பார்க்கவில்லை. சிறிது நேரம் கழித்து தலையில் ஒரு தழுவல் ஏற்படும் போதுதான் முகத்தை உயர்த்தி பார்த்தேன். அம்மாவின் கண்கள் கலங்கியிருந்தன. கைகளால் கண்ணீரை துடைத்து கொண்டு அவள் அம்மாவை பார்த்தாள். பிரியா, அம்மா சொல்றதை கேளு. அப்பா நம்மை விட்டு போன போது குடும்பத்தின் முழு பொறுப்பையும் தன் தலையில் சுமந்தது உன் அண்ணன் தான். அப்போது அவனுக்கு வெறும் 17 வயதுதான். நமக்காக படிப்பை கூட கைவிட்டவன். உன்னை பற்றி அவனுக்கு நிறைய கனவுகள் இருந்தன. காதலிப்பது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இப்போது படிக்கும் நேரம். படித்து முடித்துவிட்டு ஒரு வேலை கிடைத்த பிறகு இதை பற்றி யோசிக்கலாம் என்றார் அம்மா. அம்மா, ஹரிஷும் என் படிப்பு முடிஞ்சு எனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அவரது ஜாதக பிரச்சனை காரணமாகத்தான் அவரது வீட்டில் கட்டாயப்படுத்துகிறார்கள். பிளீஸ்மா, அண்ணா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கம்மா என்று அம்மாவிடம் கெஞ்சினாள். அம்மாவும் எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லி பார்த்தார். ஆனால் பிரியா அந்த அறிவுரைகளை கேட்கும் நிலையில் இல்லை. அதனால் அம்மா அங்கிருந்து சென்று விட்டார். மகனிடம் சென்று, ஆதி, பிரியா ஏதாவது தவறான முடிவெடுத்து விடுவாளோ? அவளது இந்த நிலைமையை பார்த்து மிகவும் பயமாக இருக்கிறது. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் அவள் பிடிவாதத்தை விடுவதாக இல்லை. பேசாமல் நாம் அவளுக்கு ஹரிஷையே திருமணம் செய்து வைத்து விடலாமா என்றார் அம்மா. அம்மா, என்ன பேசுகிறீர்கள்? அவளுக்கு வெறும் 20 வயதுதானே ஆகிறது. அவளை படிக்க வைத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்றான் அண்ணன். ஆதி, நீ முதலில் ஹரிஷை பற்றி விசாரி. நல்லபடியாக இருந்தால் படிப்பை பற்றி நாம் அவர்களிடம் பேசலாம். அவளது மகிழ்ச்சி தானே நமக்கு முக்கியம் என்றார் அம்மா. சரிம்மா, பார்க்கலாம் என்றான் ஆதி. ஆதி, ஒரு வாரம் ஆகிவிட்டது, நீ இன்னும் அவர்களை பற்றி விசாரிக்கவில்லையா என்றார் அம்மா. விசாரித்தேன் அம்மா, ஆனால் அது சரியாக வராது. பையனுக்கு அரசாங்க வேலையெல்லாம் இருக்கு. அந்த வேலையில் சேர்ந்து 2 மாதங்கள் தான் ஆச்சு. பிரியாவை விட அவன் 3 வயது தான் மூத்தவன். ஆனால் அவன் குடிப்பான் என்று கேள்விப்பட்டேன். அதே போல் அவர்கள் வீட்டாரை பற்றியும் அவ்வளவு நல்ல கருத்து இல்லை. அம்மா, அவளிடம் சொல்லி தயவு செய்து புரிய வையுங்கள் என்றான் ஆதி. அப்படி என்றால் பிரியாவுக்கு அந்த இடம் வேண்டாம். தெரிந்தே யாராவது தவறு செய்வார்களா? நான் பிரியாவிடம் பேசுகிறேன் என்றார் அம்மா. மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி அவளிடம் சொல்லியும் ஒரு மாற்றமும் இல்லை. பிரியாவை நினைத்து மிகவும் கவலைப்பட்டார் அவரது அம்மா. ஏன் பிரியா ஒன்றும் பேசாமல் இருக்கிறாய்? நாம் இந்த கல்யாணத்தை விட்டு விடுவதுதான் நல்லது என்றார் அம்மா. அம்மா, ஹரிஷ் எப்பவாவது தான் குடிப்பார். அதை அவரே என்னிடம் சொல்லியிருக்கிறார். எனக்கு ஆதரவாக ஹரிஷ் இருப்பதால் அவரது வீட்டாரை பற்றி டென்ஷன் வேண்டாம் அம்மா என்றாள் பிரியா. எவ்வளவு சொல்லியும் ஹரீஷை தான் வேண்டும் என்று பிடிவாதத்தில் இருந்தாள். கடைசியில் அவளது பிடிவாதத்தின் முன் அவர்கள் தலைகுனிய வேண்டியதாயிற்று. ஹரீஷின் வீட்டிலிருந்து அனைவரும் வந்து பார்த்து சென்றனர். மிகவும் நல்ல முறையில் ஹரீஷ் அனைவரிடமும் பழகினான். திருமண நிச்சயதார்த்த சடங்குகள் எல்லாம் சிறப்பாக நடந்தன. திருமண நாளும் வந்தது. ஹரீஷ் பிரியாவின் கழுத்தில் தாலி கட்டும் போது அனைவரின் சம்மதத்துடன் தனது காதலை அடைந்த மகிழ்ச்சியில் திளைத்தாள். அதே சமயம் அம்மாவையும் அண்ணனையும் பிரிவதை நினைத்து பெரும் சோகமும் ஏற்பட்டது. வலது காலை எடுத்து வைத்து ஹரீஷின் வீட்டிற்குள் நுழையும் போது இந்த உலகிலேயே தான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று அவளுக்கு தோன்றியது. அவளது அம்மாவும் அண்ணனும் சொன்னது போல அங்கே பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஹரீஷின் குடும்பம் மிகவும் நல்ல முறையில் பழகியது. சிறு சிறு சண்டைகள் சமாதானங்களுடன் வாழ்க்கை நகர்ந்தது. திருமணம் முடிந்து 2 மாதங்கள் இருக்கும். கொண்டு வந்த நகைகளும் பணமும் குறைவாக இருப்பதாக பிரியாவின் அண்ணனையும் அம்மாவையும் குறை கூற தொடங்கினர். ஹரீஷின் குணம் முற்றிலும் மாறத் தொடங்கியது. ஒவ்வொரு வாரமும் குடித்துவிட்டு வரத் தொடங்கினார். ஏதாவது சொன்னால் சண்டையில் தான் முடியும். என் மகன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம், அவன் இஷ்டத்துக்கு குடிப்பான், என்ன வேண்டுமானாலும் செய்வான். உன் வீட்டில் இருந்தா கொண்டு வந்தாய் என்று ஹரீஷின் அம்மாவும் அப்பாவும் ஹரீஷுக்கு ஆதரவாக வந்து சண்டையிடுவார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவனை திருத்த முயற்சித்தாள் பிரியா. ஆனால் அவை அனைத்தும் தோல்வியடைந்தன. அத்துடன் உடல் ரீதியான தொந்தரவுகளையும் சந்திக்க நேர்ந்தது. அன்பினால் அவனை திருத்த முடியும் என்ற எண்ணத்தில் அவனை நேசித்தாள். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் அவன் குணத்தில் எந்த மாற்றமும் இல்லை. புகுந்த வீட்டில் நடப்பதை எதுவும் தன் அம்மாவிடமும் அண்ணாவிடமும் எதுவும் சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை நாம் தேர்ந்தெடுத்தது, நிச்சயம் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளையும் கடத்தினாள் பிரியா. இப்போது வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் குடித்துவிட்டு சுற்றி திரிந்தான் ஹரிஷ். வேலைக்கு செல்லாததை பற்றி விசாரித்த போதுதான் அது தற்காலிக வேலை என்று தெரிய வந்தது. பிறகு எதற்கு என்னிடமும் என் வீட்டாரிடமும் நீங்கள் அரசாங்க வேலையில் இருப்பதாக பொய் சொன்னீர்கள் என்று கதறினாள் பிரியா. அவள் கேள்விக்கு பதில் உடல் ரீதியான தாக்குதலும் வசவு வார்த்தைகளுமாக இருந்தது. அவளுக்கு வாழ்க்கை வெறுத்து போய்விட்டது. வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று கூட சிந்திக்க தொடங்கினாள். அதற்கு இடையில்தான் கர்ப்பமாக இருப்பதை அறிந்தாள். அஸ்தமித்த நம்பிக்கைகளுக்கு மீண்டும் சிறகுகள் முளைத்தன.
ஆனால் அந்த நம்பிக்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் அதிக ஆயுள் இல்லை. ஒரு புதிய உறவு தங்களுக்குள் வரப்போகிறது என்று தெரிந்த போதும் ஹரிஷிடம் எந்த மாற்றமும் காணப்படவில்லை. நாட்கள் செல்ல செல்ல வீட்டு செலவுகளுக்காக என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என் நகைகளை விற்றும் அடகு வைத்தும் விட்டான். வீட்டிலிருந்து ஒவ்வொரு முறையும் வந்து என்னை பார்க்கும்போது அம்மாவுக்கு ஒரே வருத்தமாக இருந்தது. பிரியா, உனக்கு இங்கே சரியில்லை என்று தோன்றினால் நமது வீட்டுக்கு வந்துவிடு என்று அண்ணன் எவ்வளவோ சொல்லியிருக்கிறார். சொந்த வீட்டிற்கு திரும்பி செல்லவும் அவள் மனம் அனுமதிக்கவில்லை. அம்மாவும் அண்ணாவும் எவ்வளவோ சொல்லியும் கேட்காத நமக்கு திரும்பி செல்லவும் உரிமை இல்லை என்று தோன்றியது. பிரியாவிற்கு 7ஆம் மாதத்தில் வளைகாப்பு போட்டு அவளது வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். குழந்தை பிறந்த போதும் பெயர் சூட்டு விழாவுக்கும் அனைவரும் வந்திருந்தாலும் யாருடைய முகத்திலும் மகிழ்ச்சி எதுவும் இல்லை. மகளுக்கு 3 மாதமான பிறகுதான் மீண்டும் ஹரிஷின் வீட்டிற்கு சென்றாள். சொந்த வீட்டில் இருந்த அத்தனை நாட்களும் நிம்மதியாக உறங்க முடிந்தது. எந்த பிரச்சனை இருந்தாலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும், எதற்கும் நாங்கள் துணை நிற்போம் என்று வீட்டிலிருந்து கிளம்பும் போது அண்ணன் நினைவுபடுத்தினார். ஹரிஷ் கொஞ்சமும் மாறவே இல்லை. தினசரி எப்பவும் போல குடித்துவிட்டு தான் வீட்டிற்கு வந்தான். குழந்தையிடம் கூட ஒரு பாசமும் இல்லை. என்னை துன்புறுத்துவது அவனுக்கு ஒரு போதையாகிவிட்டது. அவனுக்கு எல்லாவற்றுக்கும் அவனது அம்மாவும் அப்பாவும் துணையாக இருந்தனர். பல சமயங்களில் சாப்பிடக்கூட எனக்கு எதுவும் கிடைக்காத நிலை. வாழ்க்கையை எப்படி நடத்தி செல்வது என்ற சிந்தனை மட்டும்தான் இருந்தது. குழந்தையின் தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத போது வேலைக்கு செல்வதுதான் சிறந்தது என்று முடிவு செய்தாள். இதை பற்றி பிரியா அவள் வீட்டில் கூறிய போது ஒரு பெரிய பூகம்பமே நடந்தது. வேலைக்கு போகிற சாக்கில் ஊர் சுற்றலாம் என்று நினைக்கிறாயா? அது இந்த வீட்டில் நடக்காது என்று வார்த்தைகளால் சுட்டாள் ஹரீஷின் அம்மா. கடைசியில் பொறுக்க முடியாமல் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். அப்போது மாமியார் வெளியில் இருந்து கத்தி கொண்டிருந்தார். பிறகு இங்கு நடக்கும் கொடுமைகள் அனைத்தையும் தன் அண்ணனிடம் கூறலாம் என்று முடிவெடுத்தாள். ஆனால் ஏதோ ஒரு சிறு தயக்கம். பிறகு அவள் எதையும் சொல்லாமல் போனை வைத்து விட்டாள். அம்மாவின் அண்ணனின் வார்த்தைகளை மதிக்காமல் தனது காதலுக்கு முன்னுரிமை கொடுத்ததை நினைத்து அவள் தன்னை தானே வெறுத்து கொண்டாள். இதெல்லாம் தான் அனுபவிக்க வேண்டியதுதான். நிறம் மாறிய வாழ்க்கையுடன் நாட்கள் நகர்ந்தன. வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் பகலில் வந்த ஹரிஷுடன் ஒரு பெண்ணும் உடன் இருந்தார். அவர்கள் இருவரும் காதலர்கள் என்றும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருப்பதாகவும் சொன்னார்கள். மகனின் எந்த விருப்பத்திற்கும் துணையாக நிற்கும் அப்பாவும் அம்மாவும் அங்கும் மகனுடன் தான் நின்றனர். ஹரிஷ், என்ன பண்ணிருக்கீங்க? நம்ம குழந்தையை பற்றியாவது நினைத்திருக்கலாம் அல்லவா? நான் என்ன தவறு செய்தேன்? இன்று வரை நான் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவள் விம்மி விம்மி அழுதாள். அவளது அழுகையை கண்டும் யாருடைய மனமும் இறங்கவில்லை. அன்று இரவு குடித்துவிட்டு வந்து அவளது வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அவளது கழுத்தை பிடித்து சுவரோடு சேர்த்தான். அவனது கையை பிடித்து விடுவிக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை. கண்கள் வெளியே வந்தன. மூச்சு விட துடித்தாள். நீ ஏண்டா இவளை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகணுமா என்று கூறி அவனது அம்மாவே அவனை பிடித்து இழுத்தாள். அவன் உன்னை வேண்டாம் என்று சொல்லியும் இப்படி ஒட்டி கொண்டிருக்க வெட்கமா இல்லையா? உன் நடத்தை சரியில்லை என்றுதான் அவன் இப்படி ஆனான் என்று மாமியார் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தார். பிரியாவிற்கு கண்ணீர் தாரை தாரையாக வழிய தனது தோல்வியுற்ற வாழ்க்கையை பற்றி யோசித்து அந்த இரவிலேயே சில முடிவுகளை எடுத்திருந்தாள். மறுநாள் காலையில் தன் அண்ணனை அழைத்து இதுவரை மனதில் அடக்கி வைத்திருந்த அனைத்தையும் ஒரு அழுகையுடன் அவனிடம் வெளிப்படையாக சொன்னாள். நான் அந்த வீட்டிலிருந்து என் குழந்தையுடன் வெளியேறினேன். ஒரு காலத்தில் மிகவும் ஆசையுடன் நுழைந்த வீடு. ஆனால் நமக்கு இப்படி ஒரு முடிவு வரும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை பிரியா. தனது தாய் வீட்டிற்கு வந்த பிரியாவை யாரும் குறை கூறவோ கோபப்படவோ இல்லை. சிறு வயதில் செய்த ஒரு தவறு, அவ்வளவுதான். அதிகமாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அவனை நினைத்து உன் வாழ்க்கையை இப்படி வீணாக்க கூடாது என்று அம்மா ஆறுதல் கூறினார். என் வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து நான் இனி அழமாட்டேன் என்று அம்மாவிடம் சொன்னாலும் பலமுறை கட்டுக்கடங்காமல் கண்கள் நிறைந்தன. வீட்டில் முடங்கி கிடக்காமல் மீண்டும் படிக்க அண்ணன் வற்புறுத்தி கொண்டிருந்தார். எனக்கும் என் மகளுக்கும் உட்பட வீட்டில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அண்ணன் தான் பார்த்து கொள்கிறார். அண்ணனுக்கு உதவ வேண்டும். சொந்த காலில் நின்று மகளின் தேவைகளுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் ஒரு வேலை கிடைக்க வேண்டும். வேலையை பற்றி அண்ணனிடம் சொன்னாலும் அவர் கேட்கவில்லை. கடைசியில் என் வற்புறுத்தலுக்கு இணங்கி ஒரு பகுதி நேர வேலை ஏற்பாடு செய்து கொடுத்தார். மேலும் படிக்கவும் ஆரம்பித்தேன். வேலை, படிப்பு, குழந்தையின் விஷயங்கள் என்று மாதங்கள் கடந்து சென்றன. அதற்கிடையில் சட்டப்படி இருவரும் திருமண உறவை முறித்து கொண்டனர். சில மாதங்களுக்கு பிறகு பிரியாவுக்கு ஒரு பதிவு அஞ்சல் வந்தது. போஸ்ட்மேனிடம் கையெழுத்து போட்டு வாங்கினாள். கவர் உள்ளிருந்த காகிதத்தை பிரித்து பார்க்கும்போது அவள் முகத்தில் மகிழ்ச்சியுடன் கண்ணீரும் நிறைந்தன. ஆம், பிரியாவுக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைத்து விட்டது. இதை கேட்ட அவளது அம்மாவும் அண்ணனும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அவளது வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களின் தொடக்கமாக அந்த அரசாங்க வேலை இருந்தது. பிரியாவுக்கு ஒரு புதிய வாழ்க்கை பயணம் அங்கே தொடங்கியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.